திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். நவராத்திரியினுடைய ஆறாவது நாள் இன்று. ஆறாவது நாள் அம்பிகையை சண்டிகாதேவி என்னும் நாமத்தால் வணங்க வேண்டும். சண்டிகாதேவி எப்படிப்பட்டவள் என்றால் அசுரனை அழிக்கக்கூடிய ஒரு போர்க்குணம் நிரம்பியவள். கோபமாக அசுரனை அழிக்க புறப்படுகின்றாள். அப்படிப்பட்ட அன்னைக்கு இன்றைக்கு நாம் பாட வேண்டிய ராகம் நீலாம்பரி ராகம். அம்பாளுக்கு புடவை சாத்த வேண்டிய நிறம் கிளிப்பச்சை. இந்த அம்பாளை நாம் வணங்கும் பொழுது நமக்கு தைரியம், வீரம், துணிவு, துணிச்சல் இவையெல்லாம் தானாகவே பிறக்கும். அது மட்டுமல்ல, ஹோமங்களில் மிகவும் உயர்ந்த ஹோமம் இந்த சண்டிகா ஹோமம் என்று சொல்லுவார்கள். ஏன்னால் இந்த சண்டிகா ஹோமத்தில் போடக்கூடிய ஆகுதியில் போடக்கூடிய பொருட்களினுடைய எண்ணிக்கை மிகவும் அதிகம். பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர்கள் பக்தர்களுக்கு, அந்த பக்தர்கள் பக்கம் அவர்கள் பார்த்தாலே கோபத்தோடு அவர்களை அழிக்கக்கூடிய சக்தி படைத்தவள் இந்த சண்டிகாதேவி. சண்டிகாதேவியை நாம் வணங்குகின்ற பொழுது நமக்கு கவலைகள் எல்லாம் தானாகவே தீர்ந்துவிடும், செல்வ வளம் பெருகும். ஏனென்றால் மகாலட்சுமியினுடைய மூன்றாவது நிறைவு நாள், அந்த மகாலட்சுமியினுடைய ரூபம்தான் இந்த சண்டிகாதேவி. இந்த சண்டிகாதேவி எப்படிப்பட்டவள் என்றால் தரித்திரத்தை நீக்குபவள். எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனால் காசு பணம் சேர மாட்டேங்குது, செலவு அதிகமாக போயிட்டே இருக்குது அப்படின்றவங்க இந்த சண்டிகாதேவியை வணங்கலாம். தரித்திரத்தை போக்கக்கூடியவள். ஜென்ம ஜென்மாந்திரமாக இருக்கக்கூடிய பாபங்கள் சாபங்கள். இப்போது நம்ம ஒருத்தர்கிட்ட வாழ்த்து கூட வாங்கிடலாம், ஆனால் சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னு அந்த காலத்துலேருந்து பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி முன் ஜென்மத்தில் நாம் ஏதாவது தவறு செய்து யார் மூலியமாவது சாபங்கள் வாங்கியிருந்தாலோ அல்லது பாபங்கள் செய்திருந்தாலோ அந்த இரண்டினுடைய பலனாகத்தான் நாம் இந்த பிறவியில் கஷ்டப்படுறோம். சண்டிகாதேவியை வணங்கும் பொழுது இந்த பாபங்களும் சாபங்களும் தானாகவே நீங்கிவிடும். இந்த சண்டிகாதேவிக்கு நாம் நெய்வேத்தியமாக என்ன கொடுக்கலாம் என்றால் தேங்காய் சாதம், பழ வகைகள், பாசிப்பயிறு சுண்டல் ஆகியவற்றை கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த சண்டிகாதேவி சர்ப்ப ஆசனத்தில் வீற்றிருப்பவள். 7 வயது சிறுமியை காளிகாம்பாளாக நினைத்து வழிபடுதல் வேண்டும் இன்றைய தினம். பலன் என்று சொல்லும் பொழுது கவலைகள் எல்லாம் தீரும், வழக்கில் வெற்றி கிடைக்கும், ஜென்ம பாபங்கள் ஜென்ம சாபங்கள் ஆகியவை விலகும்.
கோலங்கள் என்று போடுகின்ற பொழுது கடலை மாவினால் இன்றைய தினம் நாம் கோலம் போட வேண்டும். பூக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கதம்பம் நிறைந்த பூக்களால் இன்றைக்கு அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யலாம். இன்றைய பதிவை நிறைவு செய்து மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம் என்று கூறி சண்டிகாதேவியினுடைய அருளை பெற்று எல்லோரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம்.